Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய அரசுக்கு ஹமாஸ் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. இஸ்ரேல் இப்பொழுது காசா சிட்டியில் நடத்தி கொண்டிருக்கின்ற போர் சாதாரண போர் அல்ல. இஸ்ரேலிய நாட்டு கைதிகளை பிடித்து வைத்திருக்கின்றது ஹமாஸ். இவர்களில் ஒருவரை கூட நீங்கள் திரும்ப பெற முடியாத சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கின்றீர்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம் என்று எச்சரித்திருக்கின்றது. இப்படி ஒரு நிலை வருமாக இருந்தால் அந்த நிலையை உருவாக்கியதற்கு முற்று முழுதாக பொறுப்பான ஒருவராக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவே இருப்பார் என்றும் ஹமாஸ் தன்னுடைய எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. இது ஹமாஸினுடைய சாதாரணமான பேச்சாளர்கள் அல்ல, இவர்களை கடத்தி வைத்திருக்கின்ற ஹமாஸினுடைய அல் குவாசிம் படை பிரிவினுடைய எச்சரிக்கையாக இருக்கின்றது. இந்த பணைய கைதிகளை தாங்கள் பல இடங்களில் மறைத்து வைத்திருப்பதாகவும் இஸ்ரேல் தொடர்ந்து பல இடங்களில் எழுமாற்று ரீதியாக குண்டுகளை வீசிக்கொண்டிருக்கின்றது. இது லாட்டரி சீட்டு யாருக்கோ விழுந்தது போல பணைய கைதிகள் இருக்கும் இடத்தில் விழுமாக இருந்தால் அவர்களுடைய உயிர்களுக்கு தாங்கள் பாத்திரவாளிகள் அல்ல, இஸ்ரேல் தான் பொறுப்பு என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய தாக்குதல் கிரிமினல் நடவடிக்கை என்றும் இதுவரை விடுதலையானவர்கள் போக நாற்பத்தி எட்டு பேர் எஞ்சி இருப்பதாக கூறப்படுகின்றது. இவர்களில் இறந்தவர்களினுடைய உடலங்கள் இருக்கின்றன. எஞ்சி இருப்பது இருபது பேர் வரை இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஹமாஸினுடைய இந்த கருத்து பற்றி இஸ்ரேல் இதுவரை எந்த கருத்தையும் வழங்கவில்லை. இந்த நிலையில் பிரிட்டனுக்கு வந்து இப்பொழுது பயணித்து விட்ட அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பாலஸ்தீனம் தொடர்பாக பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்ட்ரமருடன் பேசிய பொழுது பாலஸ்தீனர்களுக்கு இரண்டு ஸ்டேட் தீர்வு என்ற கேள்வி வருகின்ற பொழுது எல்லாவற்றிலும் நல்ல நண்பர்களாக நல்ல நாடுகளாக இணைந்திருக்கும் நமக்கிடையே அந்த ஒற்றை கேள்வி மட்டும் நாம் எதிரிகள் போல பிரிந்திருக்கின்ற சூழலை உருவாக்கி விடுகின்றது என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். எனவே பாலஸ்தீன தீர்வு விவகாரத்தில் பிரிட்டனும் அமெரிக்காவும் ஒத்த கருத்துடையவையாக இல்லை என்று நேற்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை நல்ல நண்பர்களான தமக்குள் பாலஸ்தீன தனியரசே பிரச்சனை என்று கூறினாலும் கூட பிரிட்டனினுடைய பிரதமர் கெய்ர் ஸ்ட்ரமர் இந்த விவகாரத்தில் நாங்கள் இருவரும் சமாதானத்தையே நேசிப்பவர்களாக இருக்கின்றோம், எனவே இதற்கான ஒரு திட்டத்தை வரையறை செய்தல் வேண்டும், அந்த ரோட் மேப்பின் படி இருவரும் செல்ல வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். ஒரு மணி நேரம் வரை இது தொடர்பான பேச்சுக்கள் இருவருக்கும் இடையே நடைபெற்றிருக்கின்றன. இதில் இரண்டு தலைப்புகள் இடம்பெற்றன. முதலாவது, நம்பகரமான பாதுகாப்பான இஸ்ரேல் வேண்டும். நம்பகரமான என்றால் அமெரிக்காவின் பேச்சையும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பேச்சையும் யாருடைய பேச்சையும் கேட்காமல் தன் வழியே சென்று கொண்டிருக்கின்ற இஸ்ரேலை கட்டுப்படுத்த முடியவில்லை. இஸ்ரேலை நம்பி இன்னொரு இடத்தில் சென்று பேசவும் முடியவில்லை. எனவே நம்பகரமான ஓர் இஸ்ரேல் வேண்டும். அந்த இஸ்ரேல் அழிந்துவிடும் என்கின்ற அச்சத்தில் தான் இத்தகைய வேலைகளை செய்கிறதாக இருந்தால் இஸ்ரேல் அழிவடையாது என்கின்ற ஒரு நிலையும் வேண்டும். இது தலைப்பு ஒன்று. இரண்டாவது, பாலஸ்தீன மக்கள் வாழக்கூடிய அரசு ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அந்த அரசு மீண்டும் இது போன்ற சோதனைகளை சந்திக்காத அரசாகவும் ஒரு சிறந்த அரசாகவும் உருவாவதற்குரிய கடமையை நாங்கள் செய்தாக வேண்டி இருக்கின்றது. இந்த விவகாரத்தில் இருதரப்பும் பேசியதாக அவர் தெரிவிக்கின்றார். ஆனால் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதலும் ஆயிரத்தி இருநூறு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்ட சம்பவத்தையும் தாங்கள் மறக்கவில்லை. அதனால் இந்த விவகாரத்தில் வலிகள் தங்களுக்கும் இருக்கின்றது என்று இஸ்ரேலினுடைய வலி அமெரிக்காவினுடைய வலியாக அவர் குறிப்பிட்டார். இந்த இடத்தில் உக்ரைன் பற்றியும் பொருளாதாரம் பற்றியும் பேசப்பட்டது. பிரிட்டன் வடகடலில் ட்ரில் பேபி ட்ரில் என்று அமெரிக்க அதிபர் சொல்வது போல துளையை இட்டு ஆயிலை உற்பத்தி செய்ய வேண்டும். பிரிட்டன் கூறுவது போல சூழல் மாசடையாத காற்றலை மின் உற்பத்தி என்பது ஒரு மிகப்பெரிய காமெடி என்று சிரித்தபடி அதை நிராகரித்திருக்கின்றார். ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும் என்றால் ரஷ்யாவிடமிருந்து நீங்கள் ஆயிலை வாங்குவதை நிறுத்த வேண்டும். நீங்கள் எல்லோரும் என்னை ஒரு தந்தை ஆக போற்றுகின்றீர்கள், மகிழ்ச்சி. பிள்ளைகளான நீங்கள் என்ன செய்கின்றீர்கள்? ரஷ்யாவிடம் இருந்து நீங்கள் ஆயிலை வாங்குகின்றீர்கள். ரஷ்யாவிடம் இருந்து ஆயிலை மலிவு விலையில் வாங்கி அந்த சுகத்தை நீங்கள் அனுபவித்தபடி ரஷ்யா மீது பொருளாதார தடை விதிக்க வேண்டும் என்பது குற்ற செயலாகும். ஆகவே முதலில் ரஷ்யாவிடம் இருந்து ஆயிலை வாங்குவதை நிறுத்துங்கள், இது ஐரோப்பாவினுடைய கடமை என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். இதை பிரிட்டனினுடைய பிரதமர் கெய்ர் ஸ்டமரும் கொள்கை அளவில் ஏற்றுக்கொண்டதாக அமெரிக்க அதிபர் விமானத்தில் ஏறுவதற்கு முன்னர் தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை அகதிகள் விவகாரத்தில் பிரிட்டனினுடைய வேகம் போதவே போதாது என்றும் தன்னுடைய நாட்டில் தான் செய்வதைப் போல இராணுவத்தை அனுப்பி இவர்களை தடுக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் ஏபிசி செய்தி ஸ்தாபனத்தினுடைய டாக் ஷோவை நடத்துகின்ற பிரபல ஊடகவியலாளரை பதவி விலத்தியதை தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்ற பொழுது அமெரிக்காவில் இருக்கின்ற ஊடகங்களில் தொன்னூற்றி ஐந்து வீதமான ஊடகங்கள் தனக்கு எதிராகவே பேசின என்றும் ஆனாலும் தான் தேர்தலில் வெற்றி பெற்று காட்டியிருக்கின்றேன் என்றும் தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை தமக்கு எதிராக கருத்துக்களை கூறுகின்ற தொலைக்காட்சிகளினுடைய லைசன்ஸ் பறிமுதல் செய்யப்பட வேண்டும் என்ற கருத்தையும் அவர் வெளியிட்டிருக்கின்றார். உக்ரைன் போர் பற்றி கூறிய டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனிய படைகள் இழந்ததை விட ரஷ்ய படைகளுடைய இழப்பு அதிகம் அதிகம் என்று கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் உக்ரைன் ரஷ்ய போர்க்களத்தில் தமது படைகள் ஏழு லட்சம் படைகள் இப்பொழுது உக்ரைனிய போர்க்களத்தில் நிற்பதாக ரஷ்ய அதிபர் கூறியிருக்கின்றார். முதல் தடவையாக ரஷ்ய அதிபர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை போலந்து நாட்டிற்கு மிக அருகில் ஐம்பது கிலோமீட்டர் அளவு தொலைவில் ஈஸ்கண்டர் என்கின்ற மோசமான ஹைப்பர்சோனிக் ஏவுகணை திடீரென ரஷ்யா நிறுத்தியிருக்கின்றது. போலந்து நாடு தாக்குதலுக்கு தயாராக போலந்திற்கு பதிலடி கொடுப்பது போல இது வந்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அடுத்த பதட்டமாக இருக்கின்றது. ஒரு லட்சத்தி முப்பதனாயிரத்தி நூற்றி ஐம்பது ரஷ்ய படைகள் மரணமடைந்ததாக ரஷ்யாவில் இருக்கின்ற சுயாதீன ஊடகமாகிய மடுசா தெரிவிக்கின்றது. நேற்று நேட்டோவினுடைய கருத்துக்களின்படி இரண்டு லட்சம் ரஷ்ய படைகள் இறந்திருக்கின்றார்கள் என்று கூறப்பட்டது கவனிக்கத்தக்கது. உக்ரைனில் அறுபதிலிருந்து ஒரு லட்சம் பேர் இறந்திருக்கின்றார்கள். மேலும் டொனால்ட் ட்ரம்ப் ஆயிலினுடைய விலை தானாக குறையுமாக இருந்தால் ரஷ்யா போரை நிறுத்திவிடும், ரஷ்ய வருமானம் அடிபட்டுவிடும், இதை கருத்தில் கொள்ளுங்கள் என்றும் அவர் புறப்படுவதற்கு முன்னர் கூறியிருக்கின்றார். அதேபோல ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்கள் போலந்திற்குள் நுழைந்தது சரியா என்று கெய்ர் ஸ்டார்மர் டொனால்ட் ட்ரம்பிடம் கேட்ட பொழுது, கவலைப்படாதீர்கள், ரஷ்யாவினால் அமெரிக்காவிற்கு எந்த ஆபத்தும் இல்லை, பிரிட்டனுக்கு கூட சிறிய ஆபத்து தான் இருக்கின்றது, ஆகவே இந்த விவகாரத்தில் நீங்கள் அலட்டிக் கொள்ள வேண்டாம் என்று அவருக்கு சமாதானம் கூறிவிட்டு பிரிட்டனில் இருந்து டொனால்ட் ட்ரம்ப் புறப்பட்டு சென்றிருக்கின்றார். அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது, இவருடைய வரவினால் ஏற்பட்டிருக்கின்ற முன்னேற்றம் என்ன என்றால், முன்னேற்றங்கள் எதுவும் உடனடியாக ஏற்பட்டுவிடப் போவதில்லை. ஆனால் காசா போரும் அதுபோல உக்ரைன் போரும் அடுத்த கட்டத்திற்கு செல்லுமா என்ற கேள்விக்கு பொறுத்திருங்கள், நல்ல செய்தி வரும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறி விமானத்தில் ஏறியிருக்கின்றார். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.